ராமணகிரி சுவாமிகள் சுவீடன் நாட்டு அரச குடும்பத்தைச் சார்ந்த அலெக்சாண்டர். இவர் தனது ஐந்தாவது வயதில் பதினான்காவது தளத்தில் இருந்து தவறி கீழே விழ, எங்கிருந்தோ வந்த ஐரோப்பிய நாட்டில் கண்டிராத பறவை ஒன்று இந்த பையனை தன் முதுகில் தாங்கி கீழே நிறுத்திவிட்டு மறைந்தன. அன்று முதல் ஒவ்வொரு நிமிடமும் அந்த பறவை பற்றிய எண்ணங்கள் சிறகடித்தன. வாலிப வயது, தனக்கு எதிலும் நாட்டம் இல்லை. அந்த பறவையை ஒரு முறையாயினும் பார்த்தே ஆக வேண்டுமென மனதுக்குள் ஏதோ ஒன்று துளைத்துக் கொண்டே இருந்தன. அதற்கான நிறைவு எங்கு உண்டாகும் என பல நாடுகளில் சுற்றித் திரிந்தார். இமயமலை அவரை ஈர்த்தது. அங்கேயே சில காலம் தியானத்தில் ஆழ்ந்தார். அங்கே இருந்த யோகிகள் இவரை ஆசீர்வதித்தனர். அதில் ஒரு அம்மையார் இவரிடம் உனக்கான தேடுதல் தெற்கே சென்றால் கிடைக்கப்பெறும் என்றவுடன் மிகுந்த ஆர்வத்துடன் விரைந்தார். திருவண்ணாமலை அவரை ஈர்த்தன. சிகரத்தின் உச்சி இமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு கூக்குரல் கேட்டு திரும்பினார். அங்கே ஒரு பறவை இவரின் கவனத்தை ஈர்த்தது. ஆம், அதுவேதான் ஐந்து வயதில் அவர் கண்ட அதே பறவை. அதுதான் மயில். அது பறக்கும் திசை நோக்கி வருகிறார். அது ரமணர் ஆசிரமத்தில் வந்து அமர்ந்தன.